அசாம் மாநிலத்தில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக 150 கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கி தத்தளிப்பு. கனமழை மற்றும் வெள்ளத்தில் சிக்கி இதுவரை 70 பேர் உயிரிழப்பு. காசிரங்கா தேசிய பூங்காவில் 114 விலங்குகள் பலி. குஜராத் மாநிலம் சூரத்தில் கனமழை காரணமாக 6 மாடி கட்டிடம் இடிந்து விழுந்த விபத்தில் பலி எண்ணிக்கை 7ஆக அதிகரிப்பு. இடிபாடுகளில் சிக்கியிருப்பவர்களை மீட்கும் பணி தீவிரம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் மழை காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து 2832 கன அடியாக அதிகரிப்பு. 40 நாட்களுக்கு பிறகு அணைக்கான நீர்வரத்து 2000 கன அடிக்கு மேல் அதிகரித்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலுக்கான இரண்டாம் சுற்று வாக்குப்பதிவு விறுவிறுப்பு. சென்னை மற்றும் புதுச்சேரியில் உள்ள பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் ஆர்வமுடன் வாக்களிப்பு. சென்னை அண்ணா நகரில் இரண்டாவது வாரமாக களை கட்டும் ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பங்கேற்று ஆடல் பாடல் என கொண்டாட்டம். 100 கோடி ரூபாய் நில அபகரிப்பு வழக்கில் தலைமறைவாக உள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar Chennai, Karur உள்ளிட்ட 8 இடங்களில் சிபிசிஐடி போலீசார் இரண்டாவது நாளாக தீவிர சோதனை. ராமேஸ்வரம் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் தாக்குதல். மீன்பிடிக்க விடாமல் விரட்டியடித்ததால் பரபரப்பு. இடைத்தேர்தல் நடைபெறும் விக்கிரவாண்டி தொகுதியில் இறுதிக்கட்ட பிரச்சாரம் விறுவிறுப்பு. திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து இன்றும் நாளையும் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொள்கிறார் அமைச்சர் Udhayanidhi Stalin. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி நாளை மணிப்பூர் பயணம். முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களை சந்தித்து கலந்துரையாடுகிறார். ஆளுநரை சந்திக்கவும் திட்டமிட்டுள்ளதாக மணிப்பூர் மாநில காங்கிரஸ் தலைவர் தகவல். நீட் மோசடி தொடர்பாக தொடரப்பட்ட 36 வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் நாளை விசாரணை. இளநிலை மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு இம்மாத இறுதியில் மட்டுமே தொடங்க வாய்ப்புள்ளதாக தகவல். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் நாளை ஓய்கிறது பிரச்சாரம். திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து அமைச்சர்கள், திமுக நிர்வாகிகள் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பு.